கண்ணெதிரே தோன்றினாள்.
உனக்கு தாலி கட்டினவன நீயே கைமாத்தி விடு. அதுதான் உனக்கு நரக வேதனையா இருக்கும்.
ஒரு நிமிஷம். ஹலோ. ஆ சார். ஆ ஆமாம் சார். ஆ ஆமாம் சார். சார் அப்படி இல்லை, நான் வந்து அது
டேய் சிவா, இப்ப எதுக்கு அந்த தட்டை சக்தி கிட்ட கொடுத்த?
மா ஒரு இம்பார்ட்டன்ட் கால்மா, இருங்க பேசிட்டு வந்துடுறேன், வெயிட் பண்ணுங்க.
போன் எல்லாம் நீ அப்புறமா பேசிக்கலாம். முதல்ல தட்டை வாங்கி நீ அனிதா கிட்ட கொடு.
சரி.
அனிதா, சிவா கிட்ட தட்டை வாங்கிக்கிட்டல, அவன் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
என்ன அனிதா, இப்போ சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷம் ஆண்டி.
மங்கள அனிதா, மங்கள பொருள்லயே தாலி தான் ரொம்ப முக்கியம். அதையும் உன் தட்டுல காணோம்.
ஆமா ஆண்டி, தாலி இல்ல.
இந்த தட்டுல மட்டும் இல்லாம இருக்கு. உங்க தட்டுல எல்லாம் இருக்கா?
இருக்கு மேடம். இருக்கு மேடம்.
இருக்கே. இந்து, இந்த தட்டுல தாலி வச்சீங்களா?
ஆமா ஆதிரா, நான் தான் எல்லா தட்டுலயும் பார்த்து பார்த்து வச்சேனே.
என்ன இந்து, எல்லா தட்டுலயும் தாலி இருக்கு, இந்த தட்டுல மட்டும் தாலி இல்லாம இருக்கு?
ஷோ,
என்ன சக்தி, தாலி கயிறை மட்டும் நீ தனியா எடுத்து வச்சிருக்க போல. நீ எடுத்து வச்ச தாலியில உன்னோட தேவை ஏதாவது இருக்கா என்ன? ஒருவேளை அனிதாவுக்கு முன்னாடியே சிவா கையால தாலி வாங்கிக்கணும்னு நினைக்கிறியா?
ஐயோ
ஆதிரா, என்ன சொல்றீங்க? சக்தி ஏன் தாலி எடுத்து வச்சுக்க போறா?
சாரி ருத்ரா, சும்மா ஒரு ஃபன்னுக்கு தான் அப்படி சொன்னேன்.
சாரி ஆண்டி, நீங்க சும்மா ஃபன்னுக்கு அப்படி சொன்னாலும் பாவம் சக்தி ஒரு மாதிரி ஆயிட்டா. எனக்குமே அது ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு.
சிவா, உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சதே நான் தான். என்கிட்டயே நடிக்கிறீங்களா? அது வேற ஒண்ணும் இல்ல சிவா, நானும் பூஜைக்கு வந்ததுல இருந்தே பாக்குறேன், சக்தி ஒரு மாதிரி டல்லாவே இருக்கா. கொஞ்சம் அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தா உடம்பு தானாவே சரியாயிடும். அதுக்கு தான் இப்படி சொன்னேன். யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. ருத்ரா, தாலி அங்க இருக்கு பாரு. தாலி கயிறு இங்க கீழேயே இருந்திருக்கு. தட்டு எடுக்கும்போது தவறி விழுந்திருக்கும் போல. ம்.
அம்மா, முகூர்த்தத்துக்கு நேரமாகுது. இப்படி மனையில வந்து உட்காருங்க. அதுக்கான சம்பிரதாயத்தை ஆரம்பிச்சிடலாம்.
ஏ சிவா, வாங்க.
அனிதா, நீ இப்படி வா.
ஓம் இருள் நீக்குபவளே போற்றி, ஓம் ஆதி பராசக்தியே போற்றி, ஓம் இஷ்ட தேவதையே போற்றி, ஓம் இடரை களைபவளே போற்றி.
வர வர சக்தியோட மதிப்பும் மரியாதையும் கூடிக்கிட்டே இருக்க. இதனால நாம நினைச்ச மாதிரி நம்ம பொண்ணோட வாழ்க்கை அமையாது போல இருக்கே. இந்த சக்தியை முடிச்சு கட்ட எவ்வளவோ பிளான் பண்ண, எல்லாத்துல இருந்தும் தப்பிச்சு நம்ம முன்னாடியே வந்து நிக்கிறா. அவளை பார்க்க பார்க்க அப்படியே கழுத்தை புடிச்சு நெரிச்சு கொன்னுடலாமான்னு தோணுது. ச்சே, அது முடியாதுங்கிறதுனாலதான் அவளை எப்படியாவது பாம்பேக்கு பேக் பண்ணி அனுப்பி விட்டோம்னா அங்க சிக்கி சின்னாபனமா சாகட்டும்னு பார்த்தேன். அதுலயும் எப்படியோ தப்பிச்சு வந்துட்டா. வந்தவ சும்மா இல்லாம சுமங்கலி பூஜையில உட்காந்து அவ புருஷன் பொண்டாட்டிக்கு புடவை கொடுக்கணும்னு சொல்லும்போது என் பொண்ணுக்கு சிவா புடவை கொடுக்க வந்தான். அத குறுக்குல வந்து இவ வாங்கிட்டா. அன்னைக்கு என்னன்னா அந்த போட்டோகிராஃபர் இவங்க ரெண்டு பேரையும் ஜோடியா போட்டோ எடுத்து ஃப்ரேம் போட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டு போறான். இதெல்லாம் பாக்குறப்போ ஒருவேளை சிவாவுக்கு சக்தி மேல ஆசை இருக்குமோ?
ஆஹா, தப்பாச்சே. அப்படி இருக்கக்கூடாது. நான் நினைச்சபடி என் பொண்ணோட வாழ்க்கை அமையணும்னா சிவாவுக்கு சக்தி மேல ஆசையே வரக்கூடாது. அப்படின்னா சக்தி இந்த வீட்லயே இருக்கக்கூடாது. அதுக்காக அவளை துரத்த முயற்சி பண்ணணும்.
அனிதாவுக்கு முன்னாடியே சிவா கையால தாலி வாங்கிக்கணும்னு நினைக்கிறியா?
சக்தி, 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 என்ன சக்தி இதெல்லாம்? நான் தான் உன்னை அன்னைக்கு கார்ல இருந்து இறக்கி விடுறப்ப இந்த தாலியை நீ சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை, கழட்டி தூக்கி வீசுன்னு தானே சொல்லிட்டு போனேன். ஆனா நீ இன்னும் இதை சுமந்துக்கிட்டே இருக்க. அது ஏன்னு எனக்கு புரியல.
ஒரு நல்ல நாள் பார்த்து கழட்டிடுறேன் சார்.
இதுல நல்ல நாள் பாக்குறதுக்கு என்ன இருக்கு? நம்ம கல்யாணம் என்ன சம்பிரதாயப்படியா நடந்துச்சு? அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக சும்மா நாடகத்தனமா கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அவ்வளவுதான் சக்தி. அப்படிப்பட்ட தாலியை கழட்டுறதுக்கு எதுக்கு நல்ல நாள்லாம் பாத்துக்கிட்டு இருக்க?
இத நானும் கழட்டிடணும் தான் முயற்சி பண்றேன், ஆனா முடியல.
நீ சொல்றது எனக்கு சுத்தமா புரியல. இந்த தாலி கட்டுறது அவ்வளவு கஷ்டமா? இது உன் கழுத்துல இருக்கிறது உனக்கே உறுத்தலா இருக்கிறதால தான் இப்படி அழுதுகிட்டு இருக்க. இப்ப நான் வந்து உன் பக்கத்துல நின்னது கூட தெரியாம தாலியை ஏந்தி புடிச்சுக்கிட்டு உனக்கே தெரியாம நின்னுட்டு இருக்க. இதே இது எனக்கு பதிலா நம்ம வீட்டுல வேற யாராவது பாத்திருந்தா எவ்வளவு பெரிய பிரச்சனை வெடிச்சிருக்கோன்னு கொஞ்சம் போது யோசனை பண்ணி பாத்தியா? இப்ப தாலி பூஜையில ஆதிரி ஆண்டி உன்ட்ட என்ன சொன்னாங்கன்னு கேட்டல்ல? தட்டுல எல்லா பொருளும் இருந்தும் தாலி மட்டும் இல்லைன்னதும் என்ன சக்தி, தாலி கயிறு மட்டும் தனியா எடுத்து வச்சுக்கிட்டு அனிதாக்கு முன்னாடியே சிவா கிட்ட இருந்தே தாலியை வாங்க முடிவு பண்ணிட்டியான்னு எல்லாரும் முன்னாடியும் கேட்கறாங்க. எனக்கு அப்படியே ஹார்ட் பீட் நின்ன மாதிரி ஆயிடுச்சு. நீயும் மனசளவுல எப்படி துடிச்சிருப்பேன்னு எனக்கு தெரியும் சக்தி.
அவங்க சும்மா விளையாட்டுக்கு தான் அப்படி சொன்னேன்னு சொன்னாலும் அத்திலிருந்து எல்லார் மனசுலயும் ஒரு நெருடல் இருக்கத்தானே செய்யும். இதுவே சந்தேகமாகி உன் கழுத்தை செக் பண்ணாங்கன்னா என்ன ஆகும் நீயே கொஞ்சம் யோசனை பண்ணிப்பாரு. எந்த ஒன்றும் நமக்கு முறையா கிடைக்கிறப்ப அதை பாதுகாத்து வச்சுக்க வேண்டியது சரிதான். ஆனா முறை தவறி கிடைச்சதை நாம ஏன் வச்சுக்கணும்? அதை தூக்கி போட்டுருணும் சக்தி. உன் கழுத்துல இருக்கிற தாலியும் அப்படித்தான். சென்டிமெண்ட் எல்லாம் பார்க்காம அதை கழட்டி வீசிரு ப்ளீஸ்.
இந்த தாலியை கழட்டினா உங்க உயிருக்கு ஆபத்து வந்துருங்கிற பயத்தினாலதான் சார் இதை நான் சுமந்துட்டு இருக்கேன். இல்லைன்னா அன்னைக்கே கோயில கழட்டி போட்டுட்டு வந்திருப்பேன்.
உன் கழுத்துல நான் முறையா தாலி கட்டணும்னு நினைக்கிறேன் சக்தி. நாம ரெண்டு பேரும் திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னு தான் தாலியை கழட்ட சொல்றேன். இதை என்னால உன்கிட்ட வெளிப்படையா சொல்ல முடியல. என்ன மன்னிச்சிரு சக்தி.